அஸ்ஸலாமு அலைக்கும். அம்மா, அம்மா சேனல் பேர் என்ன? Yas Yas simple kitchen. தங்க குட்டி தோசை சாப்பிட்றீங்களா? ஓகே, வேற என்ன வேணும்? சாக்கி, காலையில் சாக்கி. ம், ம், ம். அம்மா தோசை சுட்டுட்டு இருக்கேன் உனக்கு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை. எப்பயும் போல் அம்மா தோசை மாவு அரைச்சி கொடுத்தனால இனிமேல் பிரச்சனை இல்லை. ஒரு ஒரு வாரத்துக்கு இதை வச்சு அப்படியே பிரேக்ஃபாஸ்ட்டை ஓட்டிடுவேன். எப்பயும் போல் பாப்பாவுக்கு வந்துட்டு குட்டி தோசை ஊற்றி வச்சாச்சு. அப்புறம் குட்டி எந்திரிச்சிட்டாங்க. அவங்களுக்கு வந்துட்டு சாப்பாடு கொடுக்கணும். லீவ் விட்டாலும் மேடம் வந்துட்டு அந்த கரெக்டாக ஷார்ப்பாக அவங்க எந்திரிக்கிற டைமுக்கு எந்திரிச்சிடுறாங்க. நேற்று வச்ச சாம்பார் இருந்துச்சா, அதை வச்சு பிரேக்ஃபாஸ்ட்டை முடிச்சிட வேண்டியது தான்.
பண்றீங்க? விளையாடுறீங்களா? என்ன சாப்பிட்றீங்க? காலைல சாக்கி சாப்பிட்டேன்னு வை, வயிற்றுக்குள்ளே பூச்சி வந்துடும். இவ்வளோ கொலஸ்ட்ரால் இருந்தால் ஃப்ரிட்ஜை திறந்து சாக்லேட்லாம் எடுப்ப. குடி சாக்லேட்டை. அஃப்ரீன் விட்டு குடி குடு. அஃப்ரீன்டு அக்கா வந்து அடிக்க போறா. நீ நம்ம அக்கா அடிப்பா. அக்கா பேர் என்னம்மா? நம்ம அக்காவம்மா. உனக்கு யார் சொன்னம்மா என் சேனல் பத்தி? ம் ஆ சொல்லுங்க அம்மா. அம்மா சே அங்க இருக்கா?
அங்களுக்கு
ஃபோனுக்குள்ள இருக்கா? சரி, அம்மா பே- அம்மா சேனல் பேர் என்னது? சொல்ல மாட்டேங்கிறீங்க,
சொல்லுமே.
சொல்லுங்க. Yas ஆ தேங்க்யூடா தங்க. காலைல எழுந்தோன்னே உதுவா சொல்லவே இல்லை இன்னைக்கு. பிஸ்மில்லா இர் ரஹ்மான் இர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அக்யானா பஹதமா அமாதானா வ இலைஹின் நுஷூர். நுஷூர் சொல்லுங்க. நுஷூர் சொல்றி. நுஷூர் நுஷீன் இல்ல, நுசூர்.
நிசின்
அஸ்ஸலாமு அலைக்கும். ம் ரஹமத்துல்லாஹியா, மாஷா அல்லா. அம்மா தும்முனா என்னம்மா சொல்வ நீனு? ஹச் அப்படி சொன்னா என்னம்மா சொல்லுவ? அச்சு சொன்னா என்னம்மா சொல்லணும்? அல்ல காலி நான் கேட்கல, எப்படி நான் புடுங்கிடுவேன்னு வாய்க்குள்ள தூக்கி வச்சுட்டா பாருங்களேன். சரி, அ- அச் அப்படி சொன்னா என்னம்மா சொல்லணும்? அல்ஹம்து. வாய்க்குள்ள உள்ள சாக்லேட் வைக்கக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிடு. கொஞ்சம் கொஞ்சமாக. அம்மா வாங்க மாட்டேன். ம், கொஞ்சம் கொஞ்சமாக வாங்க மாட்டேன். ம் சாப்பிடுங்க.
அக்கா வாங்க மாட்டான்.
ஆ அக்கா வாங்க மாட்டா. ம்.
அக்கா வாங்க மாட்டாங்க.
சரி, தலையில் பாரு, என்ன பாரு. குளிப்போமா?
ஜாலியாக குளிப்போம்.
மேடம் பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல இருக்க மாட்டாங்க. கட்டில் மேலே இவ்வளோ நேரம் விளையாண்டுட்டு எல்லா பொம்மையும் எடுத்து போட்டுட்டு இங்கிட்டு விளையாட ஸ்டார்ட் பண்ணிட்டா. என்ன பண்ணுறது, அப்படி தான் பொழுது போய்கிட்டு இருக்கு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வெளியில் போக வேண்டிய வேலை இருக்குது. சிஸ்டர்ஸ் எல்லாம் சேர்ந்து வந்துட்டு வெளியில் போக வேண்டிய வேலைக்கு போகலை, சும்மா வந்துட்டு படத்துக்கு போகலான்னு சொல்லிட்டு ரொம்ப நாள் ஆச்சு சிஸ்டர்ஸ் கூட எல்லாம் படத்துக்கு போய். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா படத்துக்கு போகலான்னு சொல்லிட்டு ரெடி ஆயாச்சு. ஆல்ரெடி டிக்கெட் எல்லாம் புக் பண்ணியாச்சு. நம்ம வீட்டுக்கிட்ட சிட்டி சென்டர் இருக்கும்ல, அங்கே தான் போக போகிறோம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம குக்கிங்கை ஸ்டார்ட் பண்ணிடலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அம்மா நண்டு வாங்கி கொடுத்து விட்டுருந்தாங்க. என்னோடய ஃபேவரட் பார்த்தீங்கன்னா நண்டு இறாலாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் அஃப்ரீனாத்தாக்கு பிடிக்காதனால நாங்கள் செய்ய மாட்டோம். எனக்கும் அஃப்ரீனா அம்மாக்காக வாங்கி கொடுத்துருந்தாங்க. இன்றைக்கி தக்காளி குழம்பு வச்சுட்டு நண்டு ஃப்ரை பண்ணலான்னு நினச்சேன். ஆனால் ஃப்ரை பண்ணலை. பாப்பாவுக்கு சாப்பாடு ஊட்டி முடிக்கவே டைம் ஆயிடுச்சா, அதனால் அப்படியே விட்டுட்டேன். எப்பயும் தக்காளி குழம்பு வைப்போம்ல, அதே மாதிரி தான் இன்றைக்கும் சிம்பிளாக ரெடி பண்ணியாச்சு. இந்த குழம்பு தான் பார்த்தீங்கன்னா ரொம்ப குயிக்காக செஞ்சிடலாம். இந்த குழம்பு, பூண்டு குழம்பு அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப குயிக்காக செஞ்சிடலாம். இது கொதிக்கிறதுக்குள்ளே எனக்கும் பார்த்தீங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு தோசையை சுட்டு நேற்று நேற்று வச்ச சாம்பார் இருந்துச்சுல்ல, அதை வச்சு அப்படியே சாப்பிட்டு முடிச்சுட்டு சாப்பாடு ரெடி பண்ணியாச்சு. இன்றைக்கி நம்ம வீட்டில் லஞ்ச் பார்த்தீங்கன்னா இதுதான் சாப்பாடு. முட்டை ஊற்றி தக்காளி குழம்பு, நேற்று வச்ச சாம்பார் கொஞ்சம் இருந்துச்சு, அதுவும் எடுத்துக்கிருவோம். அப்புறமா கீரை கொஞ்சம் வாங்கியிருந்தேன்னா அதையும் அப்படியே ஃப்ரை பண்ணியாச்சு. இன்றைக்கி நம்ம வீட்டில் லஞ்ச் பார்த்தீங்கன்னா இதுதான். அப்புறமா பார்த்தீங்கன்னா கடகடன்னு கிளம்பணும்ல, அதனால தான் பார்த்தீங்கன்னா சிம்பிளாக ரெடி பண்ணியாச்சு. இந்த வெயிலுக்குமே பார்த்தீங்கன்னா சாப்பிட்றதுக்கு அவ்வளோ இன்ட்ரெஸ்ட் இருக்க மாட்டேங்குது. ஜூஸ் குடிக்கிறதுக்கு தான் நல்லா இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குது. அப்படியே பாப்பா தூங்கிட்டு இருக்கும் போதே நமாஸ் படித்து முடிச்சிடலான்னு சொல்லிட்டு நமாஸை படித்து முடிச்சிட்டேன். அங்கே வந்துட்டு அலோட் கிடையாது தான், அந்த கார்ன் எல்லாம் எடுத்துகிட்டு போக அலோட் கிடையாது தான். இருந்தாலும் நம்ம வந்துட்டு எடுத்துகிட்டு போகலான்னு சொல்லிட்டு ஒரு பிளானிங்கில் நானும் வந்துட்டு அவிக்கலான்னு எடுத்து வச்சேன். ஆனால் அங்கே பார்த்தீங்கன்னா பேக்கெல்லாம் ஃபுல்லாக செக் பண்ணிவிட்டு இதை எடுத்து வச்சுட்டு நமக்கு ஒரு டோக்கன் கொடுத்துட்டாங்க. எப்பயும் போல தான் நம்ம அஃப்ரா குட்டிக்கு ஃபுட்டு வச்சுருக்கேன்னு சொல்லிட்டு பாப்பாவுக்கு மட்டும் சும்மா பிச்சு போட்டு எடுத்துகிட்டு போகலான்னு பார்த்தா எங்கிட்டு நீங்கள் எடுத்துகிட்டு போக நாங்கள் விட்டுருவோமான்னு சொல்லிட்டு செக் பண்ணிவிட்டு வாங்கி வச்சுட்டாங்க. அந்த படம் பார்க்கும்போது இந்த ஸ்வீட் கார்ன் அதெல்லாம் சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும்ல, அதனால தான் அங்கெல்லாம் பாப்கார்ன்லாம் கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாக இருக்குமா. சரின்னு நம்ம ஒரு பிளான் பண்ணி எடுத்து வச்சோன்னா அங்கே அப்படியே பிடுங்கி வச்சுக்கிட்டாங்க. அப்புறம் வெள்ளரிக்காய் மட்டும் பாப்பாக்குன்னு சொல்லிட்டு கட் பண்ணி வச்சுருந்ததுனால நம்ம வீட்டில் குட்டீஸ் இருக்காங்கல்ல, குட்டி டிஃபன் பாக்ஸில் போட்டு வச்சுருந்தேன். அதை மட்டும் எப்படியோ அலோவ் பண்ணாங்க. அதுவும் பாப்பாக்குன்றனால மட்டும் அலோவ் பண்ணாங்க. குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சாச்சு. மிளகா பொடி எதுவும் போடலை, ஏன்னா குட்டி பாப்பாக்கு மட்டும் கொடுக்கறதுக்காக நம்ம குட்டீஸ்க்கு மட்டும் எடுத்து வச்சுட்டேன். கானும் பார்த்தீங்கன்னா சூப்பராக அவிச்சிருச்சு. அவிச்சோடனே பார்த்தீங்கன்னா சாப்பிடணுன்னு ஆசையாக இருந்தனால கொஞ்சம் சாப்பிட்டு பார்த்தேன். இதில் வந்து சுட்டும் சாப்பிட்லாம். இது வந்துட்டு பேபி கார்னுன்றனால சுடுறதை விட அவிச்சிட்டு பட்டர் அதெல்லாம் போட்டு சாப்பிட்டோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அப்படி நம்மவும் அழகாக ரெடி ஆகிட்டாங்க. குழந்தைங்களுக்கு தேவையான திங்ஸ் எப்பயும் வாட்டர் பாட்டில், அப்படின்னு ஒரு வாட்டர் பாட்டில், அவள் தங்கச்சிக்கு ஒரு வாட்டர் பாட்டில், சொன்ன மாதிரி கானையும் அந்த வெள்ளரிக்காவையும் எடுத்து வச்சுருந்தேன். அதை நினைக்கும் போது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது, என்ன பண்ணுறது, அவ்வளோதான். இந்த பேக் பற்றி ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க. இது பார்த்தீங்கன்னா எங்கள் அத்தா கடை இருக்கா, மாட வீதியில் லைனில் கடை இருக்கும்ல, அது பக்கம் எங்கள் கடைக்கு பக்கத்து கடையில் தான் வாங்கினேன். முந்நூறுரூபா தான். ஆனால் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹெவியாக இருக்கும்ல, அந்த மாதிரி வெயிட்டெல்லாம் வந்துட்டு யூஸ் பண்ண முடியாது. நம்ம நார்மலாக வந்துட்டு குட்டி குட்டி திங்ஸ் வைக்கிற மாதிரி இருந்தால் யூஸ் பண்ணிக்கலாம். ஆஃபீஸ் ஒர்க்கு அந்த மாதிரி டிஃபன் பாக்ஸ்லாம் கேரி பண்ணுறீங்கன்னா இது வந்துட்டு அவ்வளோவா வெயிட் தாங்கும்னு எனக்கு தோணலை. நானே பார்த்தீங்கன்னா மேலே ஸ்டிச் போட்டு தான் யூஸ் பண்ணுறேன். எங்கே போனாலும் இந்த மூட்டை தூக்குற பழக்கம் வந்துட்டு நமக்கு குழந்தைங்க இருக்கிறதுனால போகவே போகாது. எப்பயும் போல் தண்ணி பைப்பை மூடிட்டேனான்னு சொல்லிட்டு செக் பண்ணணும். இல்லைன்னு வைங்களேன் வீடு ஃபுல்லாக தண்ணி வந்துடும். அதனால் ஃபஸ்ட்டு அதை செக் பண்ணிவிட்டு நானும் பார்த்தீங்கன்னா ரெடி ஆகிட்டேன். நம்மளோட அவுட்ஃபிட் பார்த்தீங்கன்னா இதுதான். நம்ம அஃப்ரா குட்டியும் அஃப்ரீன் பாப்பாவும் ரெடி ஆகி கீழே போயிட்டாங்க. நம்மளும் இப்போ கீழே போக வேண்டியது தான். இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? குப்பை போடுறது. எங்கே போனாலும் இந்த குப்பை போடுறது, பேகு தூக்குற இந்த வேலையை மட்டும் நம்மளை விடவே மாட்டேங்குது. அப்படியே அம்மா வீட்டுக்கு கீழே வந்தாச்சு. அம்மா வந்து எங்கள் கூட வராங்களா, அவங்க ரெடி ஆகிட்டு இருந்தாங்க. அதுக்குள்ளே அஃப்ரா குட்டி வாமா அம்மா கல்யாணத்துக்கு போகலாம், வாமா அம்மா கல்யாணத்துக்கு போகலான்னு சொல்லிட்டு கூப்பிட்டுட்டு இருந்தா. நம்ம கேமரா எடுத்தாலும் மேடம் வந்துட்டு இந்த கண்ணை சிமிட்டுறதை வந்துட்டு ஒன்று கற்று வச்சுக்கிட்டு விளையாண்டுக்கிட்டு இருந்தா. கொஞ்சம் எக்ஸைட்டிங்காக தான் இருக்குது. ரொம்ப நாள் கழிச்சு வெளியில் போகிறோமா தங்கச்சி கூட. எப்பயும் பார்த்தீங்கன்னா ஹஸ்பண்ட்ஸ் கூட தங்கச்சி தங்கச்சி ஹஸ்பண்டு அந்த மாதிரி போவோம். நான் என்னோட ஹஸ்பண்ட் அந்த மாதிரி போவோம். தனியாக நாங்கள் மட்டும் போகிறது பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் ஆச்சு. எப்படியும் பார்த்தீங்கன்னா அஃப்ரீன் அம்மாலாம் பிறக்கிறதுக்கு முன்னாடி நாங்கள் போனோம் ஒரு டைம் வந்துட்டு படத்துக்கு. அதுக்கப்புறம் இப்போ தான் போகிறோமே. ரெண்டு பேரும் ரெடி பண்ணிட்டு நடந்தே போயிடலான்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு என் தங்கச்சி வீட்டுக்கு போயிட்டு அவங்க எல்லாரையும் கூப்பிட்டுட்டு எங்கள் மச்சி எங்கள் அண்ணனோட ஒய்ஃப் எல்லாருமே வராங்களா, அவங்க எல்லாரையும் கூப்பிட்டு போயிட்டு வர வேண்டியது தான். நினைக்கும் போது ஜாலியாக தான் இருக்குது. ஆனால் அந்த குட்டீஸ் வச்சுட்டு ஒரு படத்தை பார்க்கறதுக்குள்ள ஒரு வழி ஆயிருச்சு. எங்கிட்டு படத்தை பார்க்கறது, எங்கிட்ட என் புள்ள அழுகு, அங்கிட்டு என் தங்கச்சி புள்ள அழுகு, அங்கிட்டு எங்கள் அண்ணன் புள்ள அழுகுன்னு சொல்லிட்டு ஒரே என்ன சொல்கிறது ஒரே என்ன சொல்கிறது கஷ்டமாக போச்சு உண்மையாக சொல்ல போனால். இது பார்த்திங்கன்னா நாங்கள் அம்மா வீடு ஃபஸ்ட்டு இருந்தோமா, அது ஏற்றுது. என் தங்கச்சி அங்கே தான் இருக்கா. அங்கே வந்துட்டு கற்பூரவள்ளி தான் குப்பை மேனி அதெல்லாம் இருந்துச்சா. அங்கே நின்று சும்மா பாப்பா ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தேன். இது வந்துட்டு கருவேப்பிலை செடி, மணி பிளான்ட்டு, வெத்தலை எல்லாமே வச்சுருப்பாங்க அந்த வீட்டில். முன்னாடி கொஞ்சோண்டு இடம் தான் இருக்கும். ஆனால் அந்த இடத்துலையும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வச்சுருப்பாங்க. சரி நடந்தே போயிடலான்னு சொல்லிட்டு நடக்க ஸ்டார்ட் பண்ணியாச்சு. நம்ம அஃப்ரா குட்டி கூட அழகாக நடந்து வந்துட்டு இருந்தாங்க. மேலே ட்ரெயின் போகுதுன்னு சொல்லிட்டு காமிச்சிட்டு இருந்தாங்க எங்கள் மச்சி. அதையே பார்த்துட்டு அழகாக செல்லக்குட்டி நடந்து வந்துட்டு இருந்தாங்க. கொஞ்சம் தூரம் நடக்க விட்டுட்டு அப்புறமா கொஞ்சம் தூரம் தூக்கிட்டு போயாச்சு. சிட்டி சென்டர் வந்தாச்சு. இது நம்ம வீட்டுக்கிட்டே இருக்கிறதுனால நடந்தே போயிடலாம். ஒரு டென் மினிட்ஸ்லேயே நடந்து போயிடலாம். இந்த உன்னாலே உன்னாலே படம்லாம் இருக்கும்ல, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே தான் ஷூட்டிங் எடுத்துகிட்டு இருந்தாங்க. அப்போ நான் சின்ன பிள்ளையா இருக்கும் போது நான் ஒரு நைன்த்து படிச்சுட்டு இருந்தேன். அப்போ ஏன் இவ்வளோ கிளியராக சொல்கிறேன்னா அந்த படம் தான் நான் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் பார்த்த படம் உன்னாலே உன்னாலே தான்.
திரும்ப
அதுவும் பார்த்தீங்கன்னா எங்கள் பக்கம் எங்கள் வீட்டிலலாம் எங்கள் அம்மாலாம் படத்துக்கு அவ்வளோ போக மாட்டாங்க, போனதே கிடையாது.
வாடி ஆலியாவா கொழுப்ப பத்தியா?
எங்கள் நாங்கள் தான் வந்துட்டு கூட்டிகிட்டு போவோமே.
விளையாட போறோம், படம் பார்க்க போறோம்.
ஆமா, ஐயோ அவங்களும் தூக்கவா?
ஆமா.
அது முடியாது. வளர்ந்துட்டா அப்படின்னு
வா அப்புறம் போமா.
அது ஆசை கிடைக்கும். எழுந்துறி.
ஏறி மூச்சு.
பரவாயில்ல, முந்தாஸ் மை பின்னாடி வந்துருச்சு போலே காமில.
ஐயோ ஐயோ.
ஐயோ, பழைய போச்சு. குந்தாணி எல்லாமே சிரிக்க போகுது.
அம்மாடி இப்படி தடை விடுறது.
மாமா என்ன ஈஸியா தூக்குனாங்கம்மா.
நீ தூக்குனதை நீ பார்த்த.
உப்பாக்கு தருமா?
பார்த்தாங்க. போலாம். ஆ? விளையாட போறியா?
என்ன பண்ண போற தங்கம்?
விளையாட போறேன்.
விளையாடு விளையாடு.
வாங்க போலாம்.
வாங்க போலாம்.
எந்த உங்களுக்கா? பேண்ட் போட கரெக்டா இருக்கும்.
அப்போ வந்துட்டு என் பக்கத்து வீட்டில் இருக்கிற அங்கிள் ஆண்டி, அவங்க பேர் யமுனா, அங்கிள் பேர் வந்துட்டு tamil செல்வனா. அங்கிளும் ஆண்டியும் வந்துட்டு என்னை கூட்டிகிட்டு போவாங்க. உன் பிள்ளைங்களோட சேர்த்து என்னையும் வந்துட்டு ஒரு பிள்ளையா நினச்சி கூட்டிகிட்டு போவாங்க. நீங்கள் வெறும் பீச்சுக்கு தான் கூட்டிகிட்டு போகிறீங்க, நான் ஒன் டைம் படத்தை கூப்பிட்டு போகிறேன்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போனாங்க. அதனால எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது. எப்படி சொல்கிறது, நான் ஸ்கூல் டைமில் வந்துட்டு காலையில் எழுந்திரிச்சு படிப்பேனா, அப்போ வந்துட்டு எங்கள் அம்மா கூட தூங்குவாங்க. ஆனால் ஆண்டி வந்துட்டு மேலேருந்து கீழே எனக்கு டீ போட்டு கொடுத்து விடுவாங்க. ஒரு மாதிரி பாண்டிங். பக்கத்து வீட்டுக்காரங்க வந்துட்டு எவ்வளோ பாசமாக இருப்பாங்கன்னு சொல்லிட்டு அப்போ நமக்கு தெரியும்ல. அந்த மாதிரி தான் என்னதான் இருந்தாலும் நம்ம நெய்பர்ஸ் வந்துட்டு நம்மக்கிட்ட ரொம்ப க்ளோஸாக இருந்தாங்கன்னா அது ஒரு மா அது ஒரு மாதிரி. அந்த மாதிரி நெய்பர்ஸ் கிடைக்கிறதும் வந்துட்டு ரொம்ப கஷ்டம்ல. ஆனால் சூப்பராக இருக்கும் அதெல்லாம் நினச்சி பார்த்தா. நாங்கள் வந்துட்டு மேலே போயிட்டோம், மொட்டை மாடிக்கு போயிட்டோம். ஏன்னா நாங்கள் ரொம்ப கொஞ்சம் சீக்கிரமாக வந்துட்டோமா, படம் ஆரம்பிக்க அரை மணி நேரம் இருந்தனால மேலே போயிட்டு அந்த வியூஸ் பார்க்க அவ்வளோ அழகாக இருந்துச்சு. செம்ம காற்று. அங்கேருந்து பார்க்கும்போதே பீச்சு, லைட் ஹவுஸு, அந்த ஐஸ் ஹவுஸ் அப்படியே சுற்றி இருக்கும்ல, அது ஃபுல்லாகவே அழகாக தெரிஞ்சிட்டு இருந்துச்சு. எல்லா குட்டீஸ்க்கும் அப்படியே நிற்க வச்சு காமிச்சிட்டு இருந்தோம், பாரு கடல் தெரியுதுன்னு சொல்லிட்டு. நீங்கள் யாரெல்லாம் பார்த்தீங்கன்னா சிட்டி சென்டரில் மேலே மொட்டை மாடியில் போய் பார்த்துருக்கீங்கன்னு சொல்லுங்கள். சூப்பராக இருந்துச்சு உண்மையிலாவே, உண்மையிலேயே வியூவு. நம்ம ஹில் ஸ்டேஷன்லலாம் மலை மேலே ஏறி பார்த்தா ஃபுல்லாக வியூஸ் தெரியும்ல, அந்த மாதிரி தான் இருந்துச்சு. நல்லா இருந்துச்சு. மேலேயும் பார்த்தீங்கன்னா நல்லா நீட்டாக க்ளீனாக வச்சுருந்தாங்க. இந்த மரம் பேர் ஏதோ ஈச்ச மரம் சொல்லுவாங்கள்ல, அந்த மரம்.
என்னம்மா பீச் மாதிரி இருக்காமா? எப்படி இருக்கு ஆலியாம்மா? பீச் மாதிரி இருக்கு, பின்னாடி பீச் தான் இருக்கு.
எங்கள் அம்மாவை தான் பார்த்தீங்கன்னா அந்த நாலு பேர் வச்சு செஞ்சுட்டாளுங்க. என்ன சொல்கிறது, ஒருத்தியை தூக்குனா ஒருத்தி கோவப்படுறா, ஒருத்தியை கொஞ்சினா ஒருத்தி கோவப்படுறா. எங்கள் அம்மா உங்கள் கூட வந்ததுக்கு நான் வீட்லேயே பேசாமல் ரெஸ்ட் எடுத்திருப்பேன்னு சொல்லிட்டு சொல்கிற அளவுக்கு பண்ணிட்டாளுங்க எல்லாரும். நம்ம அஃப்ரா குட்டி, ஆலியா குட்டி, அப்படி நம்ம எல்லாரும் மேலே ஏறி உட்காந்துட்டு அழகாக பார்த்துட்டு இருந்தாங்க உட்காந்து. நமக்குமே பார்த்தீங்கன்னா அங்கேருந்து அந்த வியூ பாயிண்ட் பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சு. காற்றுமே சூப்பராக அடிச்சிச்சா, அதனால் கொஞ்ச நேரம் பார்த்துட்டு இருந்தோம். மேலே பார்த்தீங்கன்னா கழுகுலாம் ரொம்ப கிட்ட கிட்ட பறந்துட்டு இருந்துச்சு. கொஞ்சம் பயமாக தான் இருந்துச்சு. குட்டி பாப்பாலாம் இருக்காங்கல்ல, டக்குன்னு வந்து கடிச்சிருமோன்னு சொல்லிட்டு கொஞ்சம் பயமாக இருந்துச்சு. நல்ல காற்று. யாராவது இந்த மாதிரி சிட்டி சென்டர் போனீங்கன்னா மேலே போய் ஒன் டைம் பாருங்கள், நல்லா இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு வியூவு. நல்லா காற்றும் அடிச்சிட்டு இருந்துச்சு. அப்படியே எப்பயும் போல் நம்ம என்ன பண்ணுவோம், ஃபோட்டோஸ்லாம் எடுப்போம்ல, அதே மாதிரியே உட்காந்து ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டு இருந்தோம் எல்லாருமே. இன்னும் என் தங்கச்சியும் எங்கள் சின்னம்மாவும் வரலையா, அவங்களுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தோம். இவளுகளை வச்சுட்டு கீழேயே சமாளிக்க முடியல, அங்கிட்டு வருது இங்கிட்டு வருதுன்னு சொல்லிட்டு மேலே வந்து அதை விட வந்துட்டு சுட்டி பண்ணிட்டு இருந்தாளுங்க.
அதனால சரி கீழே போயிடலாம் கொஞ்சம் நேரத்துலன்னு சொல்லிட்டு விளையாட வச்சுக்கிட்டு இருந்தோம். ஒரு சிஸ்டர் சொல்லியிருந்தாங்க, நோம்பு மாதம் ஃபுல்லாக நோம்பு வச்சுட்டு மூவி பார்க்க போய் அதெல்லாம் வேஸ்ட் பண்ணிட்டீங்களே சிஸ்டர்னு சொல்லிட்டு. நாங்கள் எப்பயாவது உண்மையிலே சொல்லப்போனால் பொய்லாம் சொல்லக்கூடாது, அதுக்காக உண்மையாக சொல்லப்போனால் நான் படத்துக்கெலாம் போக தான் செய்வேன். போக மாட்டேன்னு சொன்னால் அது பொய்யாயிரும்ல, வீடியோக்காக வந்துட்டு பொய்யெல்லாம் சொல்லக்கூடாது. நான் படத்துக்கெலாம் போவேன், எப்பயாச்சும் ஒன் டைம் வந்துட்டு போவோம். குட்டீஸ்லாம் ஆசைப்படுவாங்க அப்படின்னு சொல்ல முடியாது, எனக்கும் ஆசையாக இருக்கும். அதனால் வந்துட்டு நாங்கள் போயிட்டு வருவோம், ஃபேமிலியோடு போயிட்டு வருவோம். அது என்ன சொல்கிறது, தப்பு தான், என்ன பண்ணுறது. நான் பார்த்தீங்கன்னா அவ்வளோ பர்ஃபெக்டாக இல்லை உண்மையாக சொல்லப்போனால். சின்ன சின்ன விஷயத்தெல்லாம் தவிர்க்க முடியலை, அதெல்லாம் வந்துட்டு கண்ட்ரோலும் பண்ண முடியலை. குட்டீஸ் வந்துட்டு ஆசைப்படுவாங்களா, நானும் பார்த்தீங்கன்னா நம்மளும் ஆசைப்படுவோம்ல, அந்த மாதிரி தான். ஆனால் ஓயாமல் போக மாட்டோம், எப்பயாவது ஒன் டைம் போவோம். ஆனால் பண்ணுறது தப்பு தான் படத்துக்கு போகிறதெல்லாம். வீட்லேயும் பார்த்தீங்கன்னா நான்லாம் டிவியெல்லாம் பார்ப்பேன். ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, நீங்கள் டிவி பார்ப்பீங்களா சிஸ்டர்னு சொல்லிட்டு. நான் டிவியெல்லாம் பார்ப்பேன் சிஸ்டர், நான் அவ்வளோ பர்ஃபெக்ட்லாம் கிடையாது. என்ன சொல்கிறது, என்கிட்டயும் இந்த மாதிரி குட்டி குட்டியாக மிஸ்டேக்ஸ் எல்லாம் இருக்க தான் செய்யுது. சொன்ன மாதிரி நான் அவ்வளோ பர்ஃபெக்ட் கிடையாது. கீழே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஃபுட் ஜோன் இருக்கும்ல, அங்கே கொஞ்ச நேரம் உட்காந்துருந்தோம் என் தங்கச்சி வர்றதுக்காக. இன்னும் வரவே இல்லை, படம் ஸ்டார்ட் பண்ணாதான் வருவா போல இருக்குன்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருந்தோம். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா மேடம் வந்துட்டு கீ கிரவுண்ட் கீழே இருக்கும்ல அந்த ஃப்ளோரில் நின்றுட்டு ஹாய் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. என்னை தேடிட்டு இருந்தா, நான் வந்துட்டு ஒளிஞ்சு நின்று video எடுத்துகிட்டு இருந்தேன்னா தேடிட்டு இருந்தா அப்படியே அம்மாவை இறங்கி போக சொன்னோம். கீழே பார்த்தீங்கன்னா அந்த மீன்லலாம் இது பண்ணுவாங்களே, மீன் தெரப்பியா ஃபிஷ் தெரப்பியா ஏதோ ஒன்று அதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. பார்க்கவே நல்லா இருந்துச்சு. நூறுரூபான்னு போட்டிருந்தாங்க, பத்து நிமிஷத்துக்கு நூறுரூபா போல் இருக்குது. அதை இன்க்ரீஸ் பண்ணோம்னா தகுந்த மாதிரி ப்ரைஸ் கொஞ்சம் அதிகமாகுது. பார்க்க நல்லா இருந்துச்சு. அந்த மீனெல்லாம் போய் அப்படியே காலெல்லாம் கடிச்சிட்டு நல்லா இருந்துச்சு. அப்புறம் குட்டிக்கு வந்துட்டு காமிச்சிட்டு இருந்தேன். மீன் இருந்தனால பாப்பா பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனால் இது என்ன மீனுன்னு எனக்கு தெரியலை. குட்டி குட்டியாக அழகாக நிறையா வச்சுருந்தாங்க. இங்கிட்டு பார்த்தீங்கன்னா அந்த மசாஜ் பண்ணுவாங்கல்ல, உடம்புலாம் பெயினாக இருந்துச்சுன்னா மசாஜ் பண்ணுவாங்கல்ல, அந்த மாதிரி நிறையா வச்சுருந்தாங்க. இங்கிட்டு ஃபுட் ஜோன், இங்கிட்டலாம் நம்ம போகக்கூடாது, நம்ம பிள்ளைங்களை அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு இங்கிட்டு வந்துட்டோம். இங்கிட்டு வந்துட்டு எல்லாரும் ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு இருந்தோம். ஒரு மாதிரி ஃபேமிலியோட போகும்போது அது ஒரு மாதிரி ஹாப்பியாக இருக்கும்ல. கீழே இங்கிட்டு பார்த்தா நிறையா கடை போட்டிருந்தாங்க. அடடா நம்ம அதை மிஸ் பண்ணிட்டோமேன்னு பார்த்தா சரி போகும்போது பார்த்துக்கிறலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டாச்சு. நிறையா கடை போட்டிருந்தாங்க, அதில் நிறைய ஆஃபர்ஸும் போட்டிருந்தாங்க. நான் ஒரு படம் முடிய ஒரு ஒம்பதரை மணி ஆச்சா, அப்போ கீழே போயிட்டு அப்படியே பார்த்துட்டே போனோம். அப்படியே சிஸ்டர் ஒருத்தராக காமிச்சிட்டு இருந்தேன், நீ வாடி நீ வாடி அப்புறம் வேற கோச்சிக்க போறடி அப்படின்னு சொல்லிட்டு ஜாலியாக பேசிகிட்டு இருந்தோம். அது என்னமோ நம்ம ஹஸ்பண்ட் கூட போகிறது ஒரு மாதிரி ஹாப்பியாக இருக்கும். ஆனால் இந்த மாதிரி சிஸ்டர்ஸ் கூட போகிறது அது ஒரு மாதிரி ஹாப்பியாக இருக்கும்ல. அது மாதிரி நல்லா இருந்துச்சு இன்னைக்கு டே பார்த்தீங்கன்னா அல்ஹம்துலில்லா. இது வந்துட்டு என் தங்கச்சியோட பாப்பா, இப்போ வளகாப்பு வச்சுருந்தோம்ல அந்த தங்கச்சியோட பாப்பா. அப்படியே கீழே என்னதான் இருந்தாலும் அந்த கடைக்கிட்டே கண்ணு போயிட்டு இருக்கும்ல, ஏன்னா நம்ம கேர்ள்ஸ் ஆச்சே. அதனால வந்துட்டு அந்த கடைக்கிட்டே பார்த்துட்டே இருந்தேன். சரி படத்துக்கு போயிட்டு வந்துட்டு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கிட்டு படத்துக்கு டைம் ஆயிடுச்சா, அதனால உள்ளே போயாச்சு. ஆனால் ஒன்று, அஃப்ரா குட்டி வந்துட்டு குட்டி பாப்பாவாக இருந்தால் கூட சமாளிச்சிடலாம் போல இருக்கு. இப்போ நல்லா வளர்ந்துட்டாங்களா, லைட்டை அமுத்தணும்னாமா லைட்டை போட சொல்லுங்கம்மா அப்படின்னு சொல்லி ஒரே கத்து. இவள்களை வச்சுட்டு எங்கிட்டு படத்தை பார்க்குறது, படமே பார்க்கவே முடியல.
சரி, போனதுக்கு டிக்கெட் வேஸ்ட் ஆகிடக்கூடாதுல்ல. நாங்கள் வாங்குறது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கம்மி ப்ரைஸில் இருக்கும்ல, அந்த டிக்கெட் தான். நாங்கள் வந்துட்டு சும்மா ஃபேமிலியோடு போகணும், அவ்வளோதான். எங்கேயாவது ஒரு இடத்துக்கு போயிட்டு வரணும்னு சொல்லிட்டு தான் பிளான் பண்ணோம். எல்லோரும் ஒன்றா அக்கா தங்கச்சி எல்லாம் போயிட்டு வரணும், கொஞ்சம் குளு குளு நேரம் போயிட்டு வரணும்னு சொல்லிட்டு தான் ஓசியில் ஏசி கற்று வாங்குவாங்கல்ல, அந்த மாதிரி தான். இங்கிட்டு ஃபுல்லாக அம்மாவெல்லாம் உட்கார வச்சுட்டு நாங்கள் சிஸ்டர்ஸ் நாலு பேரும் இங்கிட்டு உட்காந்துட்டோம். ஃபஸ்ட்டு உட்காந்துருக்கிறது என் மச்சி, ரெண்டாவது உட்காந்துருக்கிறது என் சிஸ்டர், மூணாவது உட்காந்துருக்கிறது வந்துட்டு என் சின்ன தங்கச்சி. அது என் பெரிய தங்கச்சி, அது சின்ன தங்கச்சி. அவ்வளோதான். படமும் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. நல்லா இருந்துச்சு படம். எப்படி சொல்கிறது, நல்லா இருந்துச்சு. எல்லா படமும் கலந்த கலவையாக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. அதோட பார்த்துட்டு வெளியில் வந்தாச்சு. இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்டர்வல் டைம் ஆனாலே இந்த பாப்கார்ன் வாங்கி சாப்பிட்றது வந்துட்டு ஒரு மாதிரி கிரேஸாகவே ஆயிரும்ல. படத்துக்கு போனாலே பாப்கார்ன் தான். அதெல்லாம் வாங்கி நாங்கள் வாங்கலை, உண்மையாக சொல்லப்போனால் நாங்கள் வாங்கலை. எடுத்துகிட்டு வந்த வெள்ளரிக்காவே ஆளுக்கு ரெண்டாக கொடுத்தேன்னா குட்டீஸ் எல்லாம் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அப்புறம் எல்லாரையும் அஃப்ரா குட்டி வந்துட்டு எப்பயும் போல் கொஞ்சிட்டு ஃபோனை பார்த்துட்டு கண்ணை அடிச்சுட்டு உட்காந்துட்டு இருந்தா. என் தங்கச்சி குப்பா குடுறின்னு சொன்னேன்னா அழகாக கொடுத்துட்டு விளையாண்டுக்கிட்டு இருந்தா. பாப்பா வந்துட்டு இந்த பாட்டு போடுவாங்கல்ல, அப்போ மட்டும் அமைதியாக அமைதியாக அந்த பாட்டை பார்த்துட்டு விளையாண்டுட்டு இருந்தா. மற்றபடி அந்த படம் போடும் போதெல்லாம் லைட்டை போடுங்கம்மா, லைட்டை போடுங்கம்மா, இந்த மாதிரி எத்தனை பேர் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லுங்கள். குட்டி பாப்பாலாம் கூட்டிகிட்டு போய் கஷ்டமாக, என்ன சொல்கிறது, கஷ்டமானா அவங்கள மேனேஜ் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். படம் முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு பாட்டு போடுவாங்களா, அந்த பாட்டோன்னு பாப்பா வந்துட்டு இந்த மாதிரி ஆடிக்கிட்டு இருந்தாங்க. அவ்வளோதான், படமும் முடிஞ்சிருச்சு. அதோட மறுபடியும் நாங்கள் நடந்து தான் வர போகிறோம். நடராஜா சர்வீஸ் தான் இன்னைக்கு. வாக்கிங் போன மாதிரியே ஆச்சு இல்லை. அப்படி எங்கிட்டு வந்தால் இங்கிட்டும் வந்தால் நமக்கு வந்துட்டு ஆகாத இடம், என்ன சொல்கிறது, ஃப ஃபன் சிட்டியா அது பேர் தெரியலையே, குழந்தைங்களாம் விளையாடுவாங்கல்ல, கிட் ஜோன் அந்த மாதிரி இருந்துச்சு. இங்கிட்டலாம் நம்ம போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு அப்படியே எஸ்கலேட்டர் வழியாக இறங்கியாச்சு. போகும்போதே கீழே இருக்கிற கடையெல்லாம் பார்த்துட்டு போயிடலான்னு சொல்லிட்டு மேடம்க்கு பார்த்தீங்கன்னா நம்ம அஃப்ரீன் அம்மாவுக்கு இந்த எக்ஸ்கலேட்டரில் போகிறது ஒரு ஹாப்பி. எப்போ பாரு மேடம்க்கு வந்துட்டு இந்த எக்ஸ்கலேட்டரில் போகணும். அது சின்ன பிள்ளையில குட்டி குட்டி ஆசை இருக்கும்ல, அந்த மாதிரி அஃப்ரீன் அம்மாவோட ஆசை அது. நிறைய கம்மல்ஸ் எல்லாம் வச்சுருந்தாங்க. இங்கே டீசர்லாம் டிஷர்ட்லாம் பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் நைன், அஞ்சு டிஷர்ட் ட்ரிபிள் நைன் அந்த மாதிரி போட்டிருந்தாங்க. டாப்ஸு, ஜிமிக்கிலாம் சூப்பர் சூப்பராக வச்சுருந்தாங்க. நல்லா பெருசு பெருசாக போடுவாங்க தெரியுமா. அவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா இங்கே வந்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. உங்களுக்கு வேணும்னா போய் பாருங்கள். இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்த்தீங்கன்னா நிறையா சவுண்ட்ஸ் இருக்கும். இங்கிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டுக்கிட்ட வேலை செஞ்சுட்டு இருக்காங்களா, அதனால் கொஞ்சம் சவுண்ட்ஸ் கேட்டுகிட்டே இருக்கும். அப்படியே கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா டாப்ஸு, நைட்டிஸு, அப்புறம் வந்துட்டு பெட் கவர், அந்த மாதிரி நிறையா ஐட்டம் வச்சுருந்தாங்க. சும்மா வந்துட்டு சும்மா விண்டோ ஷாப்பிங் தான், ஒன்லி பார்க்குறது மட்டும்தான். ஏன்னா இப்போ தான் பெருநாளைக்கே அவ்வளோ காசு கொடுத்து வாங்கியிருக்கோம். அவ்வளோதான், இனிமேல் அடுத்த பெருநாளைக்கு தான். குழந்தைங்களுக்கு மட்டும் குட்டீஸ்க்கு மட்டும் வேணும்னா வாங்கிக்கலாம், அவ்வளோதான் நம்ம பட்ஜெட்டு. எல்லாம் நம்ம எடுத்துகிட்டு வந்த சோளத்தை வெளியில் வரும்போது கொடுத்தாங்க. ஆளுக்கு ஒன்று கையில் கொடுத்துட்டு சாப்பிட்டுட்டே நடங்க வீடு வந்துருன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்து சேர்ந்தாச்சு. அவ்வளோதான்.